T Nagar Saravana ஸ்டோருக்கு போனோங்க. நாங்கள் ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர் போனோம். அங்கே போய் பேக் வாங்கலான்னு போனோம். சரி பேக் சரிப்பட்டு வரலான்னு கீழே இறங்கிட்டோம். கீழே இறங்குனா இந்த சில்வர் சாமானுக்குள்ளே போய் பார்த்தா
100 ரூபா 100 ரூபா சொல்கிறாங்களேன்னு போனாங்க. அப்புறம் பார்த்தா உள்ளே போனால் 68 ரூபாய்க்கு சூப்பராக மூடி போட்ட டப்பா நல்லா டைட்டாக தாங்க இருந்தது. அரை கிலோ 1 கிலோ அழகாக கொட்டலாங்க இது. அப்புறம் வந்து ஒரு எண்ணெய் பாட்டில் வாங்கினாங்க. ரொம்ப நாளாக பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தாங்க. 315 ரூபாய் சும்மா அட்டகாசமாக இருக்குதுங்க. ஒரு அரை லிட்ரு எண்ணெய் அப்படியே ஊற்றலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நாப்பெலாம் கொடுத்துருக்காங்க. இப்படியே சாய்ச்சிக்க வேண்டியது தாங்க. அப்புறமா தாய்ச்சி கொட்டுறதுக்கு ஒன்று வாங்கினேங்க. ஆம்லெட்டும் போட்டுக்கலாம் சட்டுன்னு. எப்போ பார்த்தாலுமே கடாயிலே போடுறதாக்குதுன்னு இது ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. இது விலை வந்து 106 ரூபாங்க. இந்த டப்பா விலை வந்து 68 ரூபாங்க. இது பாருங்கள், வாழைப்பழம் வைக்கிறதுக்கு கல்கண்டு வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தாங்க. வாழைப்பழம் வைக்கலான்னு சொல்லிட்டு இது ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டு தட்டு 42 ரூபா 42 ரூபான்னு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து குட்டியாக பாபாவுக்கு வைக்கிறதுக்கு குட்டி தட்டு வாங்கிட்டு வந்தேன். இது 26 ரூபாங்க. அப்புறம் 5 விளக்கு தீபம் போடலான்னு சொல்லிட்டு காலையில் இது வந்து 96 ரூபாங்க. நல்லா சூப்பராக இருக்குதுங்க. இந்த பித்தளை ஐட்டம்லாம் நிறைய நல்லா இருக்குதுங்க. குட்டி குட்டி ஐட்டம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு தேவைக்கு இதுதான். இது வரைக்கும் முடிச்சுன்னு வந்துட்டேன். சாமிக்கு தேவையான பொருள் சூப்பராக அழகழகாக இருக்குதுங்க. இந்த மாதிரி போய் வாங்குனீங்களே அப்படியே ஜெகஜோதியாக ஜொலிக்குது எல்லா ஐட்டங்களும். குத்து விளக்குலேருந்து இந்த ஐட்டங்களே, அப்புறம் கிண்ணம், இதில் வந்து பிரசாதம் வைக்கிறதுக்கு குழி வச்ச கிண்ணெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட உங்களுக்கு 126 அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறமா வந்து கோமாதான் நிறையா பார்த்தேன். ஆனால் வந்து 1500 1300ன்னு இருந்தது. நான் வாங்கலை. இது கூட பாருங்கள், நெய் ஊற்றுறதுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. இது வரைக்கும் பிளாஸ்டிக்லேயே வச்சுருந்தாங்களா. சரி இந்த தடவையாவது நம்ம இதில் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. 85 ரூபாங்க. நல்லா அழகாக இருக்குதுங்க. 150 இல்லை 200 கிராம் நெய் கூட பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க.